பசுமை விவசாயம் சேனல் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் குச்சிப்பாளையம் அப்படி அடுத்து வந்திருக்கோம். சேகர் ஐயாவோட நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். அவர் இருபது ஏக்கர்ல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை பண்ணி இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு. கரும்பு, நெல்லி, சப்போட்டா, கொய்யா, சவுக்கு, உளுந்து அப்படின்னு பல பயிர்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம நிக்கிறது அவரோட கொய்யா தோட்டம் தான். இதுல பார்த்தீங்கன்னா லக்னோ ஃபார்ட்டி நைன் ரகத்தை தான் பண்ணியிருக்காரு.
கமலேஷா,
அவர்கிட்ட அங்க பேசும்போது எதுக்காக இந்த ரகத்தை பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன ஒரே காரணம் என்னன்னா பூச்சி நோய் கம்மி, மகசூல் அதிகம் அப்படின்றாரு. அதனால அவர் தோட்டத்தை பார்க்கும்போது வளைச்சு கட்டியிருக்காரு. எதுக்குங்க வளைச்சு கட்டுறீங்க கேட்கும்போது ஆஹ் மகசூல் அதிகம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரு. இப்போ நம்ம அவர்கிட்ட தான் பேச போறோம். ஆஹ் அவர் வந்து லக்னோ ஃபார்ட்டி செவன் என்ன காரணத்துக்காக பண்ணாரு, முன்ன இந்த காரணம் தானா, இல்ல பூச்சி நோய் தாக்குதல் வந்து குறைவா, ஆஹ் மகசூல் எவ்வளவு தருது அப்படின்னு பல கேள்விகளை வந்து நம்ம கேட்க போறோம்.
கமலேஷா.
அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில் சொல்றாரு இந்த வீடியோல பார்க்கலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஆஹ் உங்களை அறிமுகப்படுத்துங்கய்யா.
என் பேர் சேகர், குச்சிப்பாளையம், விக்கிரவாண்டி வட்டம், விழுப்புரம் மாவட்டம்.
ம் ம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் விவசாயம் ஆர்கானிக் முறையில் விவசாயம், கரும்பு, கொய்யா, சப்போட்டா, நெல்லிக்காய் பல பயிர் பண்ணுறேங்க.
ம் ம் பல பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ
அதில் கொய்யாவும் பண்ணுறேன்.
அப்படிங்களா? இப்போ நிற்கிறது உங்க கொய்யா தோட்டம் தானே அது?
என் கொய்யா தோட்டம் தாங்க.
என்ன ரகங்க அது?
இது லக்னோ ஃபார்ட்டி நைனுங்க.
ஃபார்ட்டி நைன் ஃபர்ஸ்ட் வந்ததா இல்லை ஃபார்ட்டி செவன் ஃபர்ஸ்ட் வந்ததாங்க?
ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி நைன் ரெண்டும் இருக்குங்க.
இல்லை எது முதல்ல வந்ததுன்னு கேட்டேன். ஃபார்ட்டி செவன் வந்து செவன் வந்தது.
செ செவன் தான் வந்தது.
நீங்கள் என்ன ரகம்?
ம் Forty nine seven.
Forty nine. சரி, இப்போ எல்லாமே ஃபார்ட்டி நைன் வச்சிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம் ஆமாங்க.
ஏன் என்ன காரணங்க?
லக்னோ லக்னோ அது நிறைய ரகம் இருக்குதுங்க.
அதுக்கப்புறம் நிறைய ரகம் வந்திருக்கு.
இது கொஞ்சம் பூச்சி தாக்குதல் கொஞ்சம் தாக்கு பிடிக்குங்க. இதை பாருங்க, பூ பிஞ்செல்லாம் இப்போ பறி இது வளைச்சி கட்டுருக்குதுங்க.
ஆ ஆ
இந்த பேக்கெட்டில் தொங்குது பாருங்க, வளைச்சி கட்டுறது தான் அது. மண் போட்டு வெயிட்டு போட்டு வளைச்சி கட்டுறதுங்க.
இதோ இங்கே பாக்கெட்டில் வச்சிருக்கீங்களா? இது மண்ணு போட்டு வச்சு.
இதில் போட்டு வளைச்சி மாட்டி விடுவாங்க. அதை பாருங்க, ஒவ்வொரு செடிக்கும் பத்து பதினஞ்சு பேக்கெட்டு போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதுதான் என்ன காரணத்துக்கு ஐயா இது வ- வளைச்சு கட்டுறதுனா என்ன நன்மைங்க அது?
இதை பாருங்க, இதை வளைச்சி இப்படி தொங்க விட்டுட்டோம்னா அங்கே பாருங்க, இதில் குரோத் பாருங்க.
ஆ.
அது வளைச்சி இப்படி வந்துட்டா இந்த இடையில கணு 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 நிறைய துளிர் வந்துடும்.
ஓ அப்படிங்களா? வளைச்சு கட்டினாதான் இதுல வந்து வ- தூர் வளர்ச்சி நிறையா இருக்குமோ?
அது நிறைய குரோத் நிறைய வரும். இதை பாருங்க, இந்த செடியில் பாருங்க, வளைச்சி கட்டந்தனால இங்கே பாருங்க எத்தனை வந்திருக்கு பாருங்க.
ஆ ஆ ம்
இந்த ஒரே கிளையில எத்தனை அப்படியே என்னைக்கு என்ன பாருங்க, இதுல இருந்து என்னங்க
ம் ம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பத்து கிட்ட வந்திருக்குங்க.
பத்தா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதுல இருந்து பாருங்க, இருபது இருக்கா?
அல்ல அல்ல என்ன அங்கே தா உங்க வேலையை சொல்றேன். ஆ இருபது இருக்கு. ஆ
இந்த ஒரே கிளை தான் இருக்கும் வளைச்சி கட்டணும்னா. இந்த வளைச்சி கட்டிட்டோம்னா இருபது குரோத்துலயும் இருபது அஞ்சு நூறு காய்க்கு பிடிக்கும்.
காய்ங்க நூறு காய் பிடிக்கும். ஆ ஆ
குறைஞ்சபட்சம் மூணு வரும், ஏழு மூணு அறுபது காய் வரும்.
ஓ ம் ம்
இது வளைக்கலைன்னா இப்போ அப்போ அஞ்சு காய் பத்து காய் தான் வரும்.
இது இந்த வளைச்சு கட்டுற இந்த இது வந்து எல்லா கொய்யா செடிக்கும் பொருந்துமா இல்லை இந்த ரகத்துக்கு மட்டும் தான் பொருந்துங்களா?
எல்லாத்துக்குமே வளைச்சி கட்டலாங்க, பொருந்துங்க.
சரி, இந்த விஷயம் உங்களுக்கு யாருங்க சொன்னது வளைச்சு கட்டினா?
இது கொய்யா தோப்பு வச்சிருக்காங்களே இல்லை, அவங்கக்கிட்ட இருந்து நான் இப்போ தான் போட்டேன், மூணு வருஷமாக தான் ஆகுது.
ஆ ஆ இந்த ரகம் வந்துங்களா?
ஆமாம், பத்து வருஷமாக பயிர் செய்கிறாங்களே இல்லைங்க.
ஆ ஆ ஆ
அவங்கக்கிட்ட நம்ம அவங்க சொல்லுவாங்க, நானும் கேட்பேன்.
ஆ ஆ
இந்த பாருங்க, இதில் மாவு பூச்சி இருக்குது பாருங்க.
ஆ ஆமாங்க.
இது பாருங்க, மாவு பூச்சி இருக்குது பாருங்க.
ம் ம் ம்
இதுக்கு வந்து வெற்றி சிலை லக்கானி.
ஆ ஆ அதே வந்து கண்ட்ரோல் பண்ணிடுது.
ஆமாம், அடிச்சிருக்கிறாங்க. கஞ்சி தண்ணியும் அதுவும் போட்டு.
ஊற வச்சு அடிச்சிருந்தீங்களா?
ஆமாங்க.
ஆ ஆ
இந்த பாருங்க மாவு பூச்சி.
ம் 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 அப்படியே மாட்டிக்கிட்டு அப்படியே இறந்துரும்.
இது அப்படியே கருப்பாயிடுங்க செடியை. ஆமாம், கருப்பாயிடுங்க.
ம் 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 சரிங்க.
இது அடிச்சிருக்கிறேன்.
இந்த இந்த ரகம் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க? இந்த ரகம் எங்கே கிடைச்சதுங்க உங்களுக்கு? Forty nine.
இது வந்து ஆந்திராவிலேருந்து வர வச்சு கன்று கொடுக்குறாங்க.
ஆ ஆ
கன்று கேட்டோம்னா கன்று.
இது இலவச கன்று தானே உங்களுக்கு?
ஆ, இது காசு போட்டு வாங்கணுங்க.
இலவச கன்று. ஆ, ஒரு ஏக்கருக்கு எத்தனை கண்ணுங்க அது?
இருபது ரூபான்னு ஒரு கன்று வாங்கணுங்க.
ஒரு ஏக்கருக்கு எத்தனை கன்று?
இது வந்து இது ரெண்டு ரெண்டு ஏக்கர் கம்மிங்க.
ஆ
முப்பத்தஞ்சு இன்ட்டு இருபது முப்பது என்ன ஆகுதுங்க.
முப்பது இன்ட்டு இருபதுங்களா?
ஆமாம், மொத்தம் இதில் இருக்கிற செடி
ஆறுநூறு, மூணு ரெண்டு ஆறு, முப்பது இன்ட்டு இருபது தானே?
ஆ எழுநூறு செடி இருக்குது இதில்.
எழுநூறு செடி, ரெண்டு ஏக்கர் கம்மி.
ஆமாங்க. ஆமாம்.
சரிங்க. நடும்போது இது எதனா குழியில் எதனா போட்டு நடத்துங்களா இல்லை அப்படியே?
ஆ அது அதே மாதிரி தாங்க. சூடோமோனாஸு, டைக்கிமா டர்மா வெடி, இது மாட்டு சாணம் எருவு, தொழு உரம் எல்லாம் போடும்.
ஆ ஆ ஆ ஆ எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்? இப்போ இது பண்ணாமல் இருந்தால் செடிக்கு நோய் எதுனா
ஆமாங்க, நோய் எதிர்ப்பு தன்மை, அது நோய் இல்லாமல் வரும் செடி வைக்கும்போது, அதுக்காக வைக்கிறதுங்க.
செடி சரி, வச்ச செடி எல்லாமே வந்து செழிப்பாக வந்ததுங்களா?
ஆ ஒன்று கூட எதுவுமே ஃபெயிலியர் கிடையாதுங்க.
நைன்டி சாகலை.
எல்லாமே துளிர் வந்துருச்சு.
ஆ உங்க மரத்தில் காய் சைஸ் என்ன அளவுங்கய்யா?
இந்த பாருங்க, ஒரு காய் வந்து ஒரு கிலோவும் வரும்.
ஆ அப்படிங்களா?
ஆ இது வந்து கொஞ்சம் முக்கால் சைஸுங்க.
பழுத்திருக்காது?
ஆனால் சாப்பிட்லாம்.
முக்கால் சைஸ்.
இப்போ நீங்கள் சாப்பிட்ற கண்டிஷன் இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ இன்னும் சைஸ் பெருகும் இன்னும். இது இது வந்து லக்னோ ஃபார்ட்டி நைன் ரகமா இது?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இந்த இதுல வந்து பூச்சி நோய் தாக்குதல் இந்த பயிருக்கும் வருங்களா?
ஆ வருங்க, வரும்.
ஆ ஆ ஆ
இது இப்போ தான் மாவு பூச்சி காமிச்சேனே.
ம் ம் ம்
ம்
சரிங்க. நோய்கள் வருமா? நோய்கள் என்ன உண்டு? நோய் எதுவும் கிடையாது.
நோயும் வருங்க.
என்ன நோய் வந்து?
அதை இதை பாருங்க, இதை பாருங்க, மஞ்சளாக ஆகுது பாருங்க.
அதுக்கு என்ன மாதிரி சத்து குறைபாடு?
இது போரான் காயெல்லாம் ஷைனிங் வர்றதுக்கு அப்படியே அப்படியே கூட்டுன்னே ஆச்சின்னே போகிறோம்.
ஆ ஆ
வாங்க, நான் என்ன பண்ணி வச்சுருக்கிறேன் என்னென்னு எல்லாமே வந்து அது அதுக்கு அது அதுக்கு என்ன நோய்க்கு தகுந்த அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணுங்க.
ம் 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 இப்போ போரான் சத்து குறைபாடு எப்படி நிவர்த்தி பண்றீங்க?
நம்ம போ போரான் சத்துக்குறையை வந்து நான் எருக்கந்தழை வெட்டி ஊற போட்டு வச்சுருக்கிறேன்
எதுல? கோமியத்துலையா?
தண்ணியில்.
ஆ
எருக்கஞ்செடியில் வந்து போரான் இருக்குது.
ஆமா ஆமா, கண்டிப்பா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ அந்த அதை இப்போ காமிக்கிறேங்க.
ஆ ஆ
அந்த ட்ரிப்புக்கு போடுறதுக்கு அந்த போரான் இது இது மாதிரி வர்றதெல்லாம் கட்டுப்படுத்திடும்.
ஆ ஆ இந்த துரு பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், துருப்பிடிச்ச காயில் வந்து மூடு மூடா முக்கு முக்கா வருது இல்லை, அது அப்படியே ஷைனிங்காக பல பலன்னு இருக்குங்க.
ஆ ஆ
அதை வச்சோம்னா
இல்லைன்னா இப்போ காய் வந்து பள்ள மேடா இருக்குங்களோ?
அப்படியே ச சைஸாக இருக்காது, ஒரு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ இப்போ இது நல்லா ஃபினிஷிங்காக இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க.
ஆ நல்லா இருக்கு.
ஆ அது போரான்.
இப்போ இந்த காயை வந்து முக்கா காயின்றீங்க, இதுவே நல்லா இனிப்பாக தான் இருக்கு.
ஆமாம், முக்கால் காய் தான் அது.
ஆ இதுவே நல்லா இனிப்பாக தான் இருக்கு.
உள்ள ஒரு ஒரு மூணு நாள் இருக்கணும், ரெண்டு நாள் இருக்கணும் அது.
ஆ ஆ
அது மாதிரி இருக்குங்க.
ஃப்ரண்ட்ல போயிடுங்க.
இப்போ போகலாங்க. அது இப்போ நம்ம போயிட்டு இது போரான் எப்படி தயார் பண்ணுறதை பாருங்க.
ம் ம்
ட்ரிப்பு
பாருங்க, இவர் வந்து லக்னோ ஃபார்ட்டி நைன் ரகம் தான் பண்ணியிருக்காரு. எவ்வளோ இப்போ ரகங்கள் வந்துருக்கு, இருந்தாலும் இந்த ரகம் வந்து நல்ல மகசூல் தரும். நோய்களுக்கு வந்து அதான் பூச்சி நோய் தாக்குதலுக்கு தாங்கி வளருன்றதுனால இந்த லக்னோ ஃபார்ட்டி செவன் ரகத்தை பண்ணியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா செங்காய் தான், இன்னும் பழுக்கல, செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இதே வந்து எந்த ஒரு தோற்பும் கிடையாது, இதே நல்லா இனிப்பாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்தால் எப்படி இருக்கும்னு தெரியல. அவர் இப்போ போரான் சத்து குறைபாடு பண்ணியிருக்காராம், வாங்க அது என்ன பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம்.
இது தாங்க வெற்றி செல்லியம் லக்கானி.
இதாங்களா?
ஆமாங்க.
ம் ம்
பூ இந்த பாருங்க, அந்த இந்த டப்பாவில் என்ன போட்டிருக்கு படிங்க பார்ப்போம். உயிர் போச்சு, ஆர்கானிக் சம்மந்தப்பட்டதுங்க.
ஆமாம், உயிர் பூச்சிக்கொல்லின்னு போட்டிருக்குது. பயோ, ஆமாம், பயோ பெஸ்டிசைட் தான் போட்டிருக்கு.
ஆமாங்க. அதுங்க இந்த பாருங்க, அந்த போரானுக்கு இதில் எருக்கந்தழை வெட்டி போட்டிருக்கேன்.
ம் அந்த டேங்க்ல போட்டுறீங்களோ?
ஆமாங்க.
சரி சரிங்க சார். ஆ இல்லை ட்ரிப்பில் அப்படியே கலந்து கொடுத்துட்றீங்க.
இல்லை ட்ரிப்லேயும் கொடுப்பேங்க, ஸ்ப்ரேவுக்கும் அடிப்பேன்.
ம் ம் அப்படிங்களா?
இது பாருங்க, பச்சை உள்ளே பாருங்க, இந்த எருக்கந்தழை எப்படி ஆயிருக்குது பாருங்க. ப்ராசஸிங் குச்சி தான் இருக்குது பாருங்க.
ம் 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 அந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி போயிருக்கு, மக்கி இருக்கு.
ம் ஆமாம், மக்கி இருக்கு.
ம் இது அடித்தாலே போதுன்றீங்களா? அது
போரான் குறைபாடு கரெக்டாகிடுங்க, நீக்கிடலாம்.
நீக்கிடலாம். ம் ம் சரிங்க. இப்போ இது ஒரு எவ்வளோ, இது எத்தனை, மூணு வருஷம் ஆச்சுங்களா?
இதுங்க ஆமாம், மூணு வருஷம் ஆகுதுங்க.
கொய்யா மகசூல் எடுத்துருக்கீங்களா?
இது நெல்லிக்காய் செடிங்க. இதெல்லாம் இது நெல்லிக்காய் அப்போ தாங்க செடி.
அப்படிங்களா? ம் ம் சரி சார், நீங்கள் எவ்வளோ பயிர் பண்ணி ஒரே பயிரை பண்ணியிருக்கலாமா, எதுக்கு இத்தனை பயிர் பண்ண காரணம்?
அது அதுலேயும் மாற்றி மாற்றி பண்ணால் ஒன்றில் நஷ்டமானால் இன்னொன்றில் வரும், இன்னொன்று நஷ்டமானால் இன்னொன்றில் கிடைக்கும்.
அதுக்காக.
எல்லாம் ஒரே அடியாக பண்ணோம்னா நமக்கு ஒரே அடியாக லாஸ் ஆகுதுங்கிறதுக்கு பல சில மாற்றங்கள் மாறி இருந்தால் தான் நல்லது.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதுக்காக தான்.
சரி, இப்போ மூணாவது வருஷம்ன்றீங்க, மகசூல் எடுத்துருக்கீங்களா அதில் செடியில்?
ஆ மகசூல் வருதுங்க.
எத்தனை வருஷத்துலேருந்து மகசூல் வர ஆரம்பிச்சு?
இதுவும் வந்து அஞ்சு டன்னு வருங்க ரெண்டு ஏக்கருக்கு.
ரெண்டு ஏக்கர் அஞ்சு டன்னுங்க. இது இது வருஷத்துக்கு எது எத்தனை பறிப்பு?
ஆமாம், இது ரெண்டு பரி இதுவும்.
இது ரெண்டு பறி வருஷத்துக்கு ப பத்து டன் எடுத்துடலாம் அதுவும்.
ஆமாங்க. ஆ எடுத்துடலாங்க.
சரிங்க. இப்போ எவ்வளோ அட்வான்ஸாக இப்போ புது புது ரகங்கள்லாம் வந்திருக்கு நோய் தாக்குதலுக்கு மகசூலுக்கு. அந்த ரகங்கள் மரமே இதே ரகத்துல இருக்கீங்க.
ஏன் அதுவும் வைக்கிறாங்க. அது அந்த தாய்வான் பிங்க்குன்னு வச்சிருக்கிறேன்.
ம் ம்
அதுலேயும் உங்களுக்கு இதோட பூச்சி தாக்குதல் நோயெல்லாம் அதிகம் வருது.
ஆ ஐயா, இது என்னங்க அது?
இது விளக்கு பொறிங்க. இது பேட்டரி இருக்குதுங்க. இது உள்ளர இப்போ வெயிலில் சார்ஜ் ஏறிடும்.
ம் ம்
சாயந்தரம் ஆட்டோமேட்டிக்காக ஆறு மணிக்கு எரியுங்க. இது வேளாண்மை, இது தோட்டக்கலைத்துறையிலேருந்து கொடுத்தாங்க, மானியத்தில் கொடுத்தாங்க.
மானியத்துலீங்களா இல்லை? ம்
நான் ஒரு மூணு லைட் வச்சிருக்கிறேன்.
ம்
இதில் பாருங்க, இதை பூச்சி பாருங்க, நைட்டு வந்து பூச்சி பூரா
சரி, நல்ல நன்மை செய்யற பூச்சிகளை விழுந்துருமோ? அது ஒன்றும் ஆகாது.
தீமை செய்கிற பூச்சி தாங்க விழும். நைன்டி பர்சன்ட் தீமை செய்கிற பூச்சி தான் இந்த வெளிச்சம் பிடிக்கும்.
சரிங்க. இப்போ வெயில் சீசனே பரவாயில்ல, சார்ஜ் ஆகிடும். மழை சீசனில் சார்ஜ் ஆகுமா?
எதாவது லைட்டாக லைட்டிங் இருந்தாலே சார்ஜ் ஏறிடுங்க.
இருக்கும் கவருது. இது இது பயன் தருதா இந்த கிராப்பு?
ஆ நல்லா பயந்து பாருங்க, எவ்வளோ பூச்சி இருக்குது பாருங்க.
ம் ம் ம்
அந்த பூச்சியெல்லாம் எவ்வளோ பூச்சி இருக்குது பாருங்க. ஒரு நூறு பூச்சிக்கு மேலே இல்லைங்க. அது மாதிரி டெய்லி நூறு நூறு பூச்சி வந்ததுன்னா இனப்பெருக்கம் குறையும் இல்லை, அதுக்காக தான். இது உழவு ஓட்டினா உள்ள புழுதி அனல் வெயில் காலங்க, கூலிங்குக்காக புல்லாக விட்டு வச்சிருக்கிறேங்க.
ம் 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 ம்
கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா உங்களுக்கு வெயில் அனல் அடிக்காமல் இருக்கும்.
ம் இது நிலத்துல ஈரப்பசை இருக்குன்றீங்களா ஐயா?
ஆமாம், ஈரப்பசை இருக்கும்.
ம் ம் ம்
உழவு ஓட்டிட்டோம்னா அந்த கீழே இருக்கிற புழுதி அனல் வந்து வெயில் இதில் அனல் அடிக்குங்க.
ம் சரி, இப்போ நீங்கள் இப்போ கொய்யாச்சி இதுக்கும் கவாத்து பண்ணுறீங்களா?
ஆ இதான் இது இது கவாத்துனா இது வளைச்சி கட்டுறது.
ஆ ஆ
அடுத்த டைம் வந்து கவாத்து பண்ணணும், இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு.
ம் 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 அப்போ வளைச்சி கட்டுறது வேற, கவாத்துன்றது வேற, ரெண்டும் ஒன்றும் கிடையாது.
ம் இல்லைங்க, வளைச்சி கட்டுறது வேற, கவாத்து வேற.
ம் ம் சரிங்கய்யா, நான் கேட்ட கேள்விக்கு வந்து இந்த கொய்யா சாகுபடியில் வந்து நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வளர்ச்சி கட்டுற முறையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இருக்கிற ரகத்தில் ஃபார்ட்டி நைன் வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. வரப்பூச்சி நோய்களை இயற்கையில கட்டுப்படுத்தணுன்ற விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகளுக்கு கண்டிப்பாக வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா செயற்கை செயற்கைன்னு போட்டு நிலத்தையும் கொடுத்துட்டு நம்மளே நமக்கு எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையிலையும் பண்ணலாம் அப்படின்றத ஐயா வந்து சாதிச்சு காட்டிட்டு இருக்காரு, பண்ணிட்டே இருக்காரு.
ஆ பாருங்க, பாட்டில் கட்டுருக்குது.
ம் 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 அந்த இதுக்கு சொன்னீங்களே, அந்த பழையக்கு அதுங்களா?
பாட்டில் பாரு. ஆமாங்க ஆமாங்க,
சரிங்கய்யா. சரி, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை எங்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசங்க சார்பாக இந்த வார்த்தைகள் நன்றி. நன்றிங்க.
நன்றிங்க.